என் அன்புக்குரியவர்களே, மீட்பரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். நிலையில்லாத இந்த உலக வாழ்க்கையிலே பல காரியங்கள் நிலையற்று போய்விடும். இன்றைக்கு இருக்கிறவைகள் நாளைக்கு இருக்காது. சில உறவுகள் கூட அப்படித்தான், இன்றைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்காது. உயிருள்ளவரை உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுவார்கள். அவருடைய வாழ்க்கை சீக்கிரத்தில் முடிந்து போகும். இப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் நம்மை விட்டு விலகாத ரெண்டு காரியங்களை குறித்து சங்கீதக்காரன் தன்னுடைய சங்கீதத்தில் எழுதியிருக்கிறார். நீங்கள் ஜீவனுள்ள வரைக்கும் இந்த ரெண்டு காரியங்களும் உங்களை விட்டு விலகாது. சங்கீதம் 23:6 வசனம் சொல்லுகிறது, ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். எவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்கள். ஆண்டவர் தன் பிள்ளைகளை நேசிக்கிறபடினால் அவர்களை இந்த பூமியிலே உயிரோடு வாழுகிற நாள் பரியந்தமும் நன்மையும் கிருபையும் அந்த பிள்ளைகளை தொடருமா. மிகப்பெரிய ஐஸ்வர்யவான் ஒருவர் தன்னுடைய மரண தருவாயிலே தன்னுடைய குறிப்பிட்ட சொத்தில் ஒரு பெரும் பகுதியை எடுத்து தன்னுடைய தலைமுறைக்காக ஒரு வங்கியிலே போட்டு வைத்தாராம். அந்த வங்கியில் அவர் போட்டு வைக்கும் பொழுது அவர் எழுதி சென்றாராம், 4வது தலைமுறை வரைக்கும் இந்த பணத்தை அவர்கள் அன்றாட தேவைக்குத்தான் எடுக்க முடியுமே ஒழிய மொத்தமாக எடுக்க முடியாது என்று சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு அந்த பணத்தை அந்த வங்கியிலே டெபாசிட் செய்தார். முதல் தலைமுறையினர் சற்று குறைவுபடத் தொடங்கினார்கள். குறைவுபடும் பொழுது எல்லா பணத்தையும் எடுக்க வேண்டும் என்று நினைத்த பொழுது அவர்களால் எடுக்க முடியவில்லை. 2ஆம் தலைமுறை, 3ஆம் தலைமுறை, 4ஆம் தலைமுறை வரைக்கும் அந்த பணம் அப்படியே வங்கியில் இருந்தது. 4 தலைமுறைகளை போஷிக்கிறதற்கு போதுமானதா இருந்ததா. அந்த தகப்பன் எவ்வளோ ஒரு ஞானமுள்ள தீர்மானத்தை எடுத்திருந்தால் 4 தலைமுறை தன் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக அந்த வங்கியிலே அவ்வளவு பெரும்பான்மையான ஒரு பணத்தை முதலீடு செய்திருப்பார். உண்மையுள்ள ஒரு தேவன், நல்ல தகப்பன், உங்களை நேசிக்கிறவர், ஜீவனுள்ள நாளெல்லாம் இந்த பூமியை விட்டு நீங்கள் கடந்து போகிற நாள் வரைக்கும் 2 காரியங்கள் உங்களை தொடர்ந்து வர வேண்டும் என்று சொல்லுகிறாராம். அதில் ஒன்று நன்மை, மற்றொன்று கிருபை. கிருபை என்பது நீங்கள் தகுதியில்லாமல் இருக்கும் பொழுதும் உங்களை தொடர்கிற ஒரு ஆசீர்வாதம். நன்மை என்பது ஆண்டவர் விரும்பி உங்களுக்கு கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம். இந்த ரெண்டையும் உங்கள் உயிருள்ள நாள் வரைக்கும் கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். நீங்கள் தேவனுக்கு பிரியமாய் வாழ்வீர்கள் என்றால் 4 தலைமுறைகள் இந்த நன்மையும் கிருபையும் உங்கள் சந்ததியையும் தொடரும். ஆகவேதான் சொல்லுகிறேன், உங்களுக்காக வாழாதிருங்கள், உங்கள் தலைமுறைக்காய் வாழுங்கள். என்னிடத்தில் என்ன இருக்கிறது, என்னிடத்தில் எதுவுமே இல்லை என்று கலக்கத்தோடு இந்த நாளை நீங்கள் துவங்கினீர்கள் அல்லவா? 2 காரியம் உங்களிடத்தில் இருக்கிறது. ஒன்று தேவன் தருகிற நன்மை, ரெண்டாவது தேவன் தருகிற கிருபை.
ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடரும். விசுவாசித்து உரிமை பாராட்டி எடுத்துக்கொள்ளுங்கள். அனுபவித்து ஆசீர்வாதமாய் வாழுங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல பிதாவே, அன்பின் ஆண்டவரே, என்னிடத்தில் எதுவும் இல்லை, நான் தாழ்ச்சியில் இருக்கிறேன், குறைவுகளில் இருக்கிறேன், தரித்திரத்தில் இருக்கிறேன் என்று கண்ணீரோடு பாரத்தோடு இந்த காலை வேளையை துவங்கி இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். சங்கீதக்காரனை போல என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லி உங்க பிள்ளைங்க விசுவாசித்து உம்முடைய நன்மைகளையும் கிருபைகளையும் சுதந்திரிக்க உதவி செய்யுங்கப்பா. உலகத்தில் உம்மை நம்புகிற எல்லாருக்கும் நன்மைகளை கொடுக்கிறவர், உலகத்தில் உம்மை விசுவாசிக்கிற எல்லாருக்கும் கிருபைகளை கொடுக்கிறவர், இன்றைக்கு அளவில்லாத நன்மைகளை அளவில்லாத கிருபைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்தவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் இவர்களை தொடரட்டும், இவர்கள் சந்ததியை தொடரட்டும். இந்த நினைவோடு, இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க ஆண்டவரே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். தைரியத்தோடும் சந்தோஷத்தோடும் இந்த நினைவோடும் இந்த நாளை துவங்குங்கள். காலை முதல் இரவு வரைக்கும் கர்த்தருடைய நன்மையும் அவருடைய கிருபையும் உங்களை தொடரும். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.